உள்ளங்கைகள் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கத்தர் சொல்கிறார் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் நாளில் கூட கர்த்த நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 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 சகாயம் பண்ணுவார் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே ஆண்டவர் அர்ச்சகருமான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணைற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் ஒரு நாள் ஒரு வார்த்தையை பிடிச்சி நல்ல ஜோமனி விசுவாசத்தெல்லாம் இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குன்னு நம்புகிறேன் இந்த கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்தாம் வசனம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்துல கடைசியில பார்க்கும் பொழுது அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று வேத வசனம் சொல்லுகிறது சகாயம் பண்ணுவார் சகாயம்னா என்னது ஒத்தாசை உதவி இதுக்கு பேர் தான் சகாயம் தயவு கர்த்தர் இந்த நாளில கூட இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட சொல்ற அந்த வசனத்துல அழகா சொல்லப்படுகிறது தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் ஒரு மனுஷனுடைய சகாயம் இந்த வசனத்துல சொல்லப்படலை கர்த்தருடைய சகாயம் இந்த நாளில கூட உங்களுக்கு நேராக வருகிறது கர்த்தர் அதை சகாயம் பண்ணுவாராம் மனுஷனுடைய தயவு மனுஷனுடைய உதவி கிடைச்சாலே இன்னைக்கு பெரிய விஷயம் ஒரு ஆளுகிறவங்க பதவியில் இருக்கவங்களுடைய நமக்கு உதவி கிடைச்சா அது ரொம்ப நல்லா இருக்கும் அதை விட மேலானது அதை விட மேலானவர் உலகத்தை உண்டாக்கினவர் அண்ட சராசங்களை படைத்த நம்முடைய ஆண்டவர் அவர் சகாயம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த சகாயம் எப்படி இருக்கும் அந்த உதவி எப்படி இருக்கும் அந்த ஒத்தாசை எப்படி இருக்கும் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் எப்போ சகாயம் பண்ணுவாராம் அந்த வசனத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது அதிகாலையிலே அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்படியானால் கத்தருடைய சமூகத்தில் சகாயத்தை உதவியை கத்தருடைய சமூகத்திலிருந்து நன்மையை பெற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற நாம அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற நேரம் எது என்று சொல்லி பார்த்தீர்களானால் அதிகாலை வசனம் தெளிவாய் சொல்கிறது அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் உங்களுக்கு சகாயம் வேணுமா உங்களுக்கும் ஒத்தாசை வேணுமா உங்களுக்கும் உத கர்த்தரிடத்திலிருந்து உதவி வேணுமா அவர் உதவி பண்ணுகிறவர் அவர் ஒத்தாசை அனுப்புகிறவர் ஒத்தாசையாக இருக்கிறவர் சகாயம் பண்ணுகிறவர் அதிகாலையில கர்த்தர் சகாயம் பண்ணுவார் அதனால அதிகாலையிலே கத்தரை தேடுங்க கர்த்தர் அதிகாலையில தேடுங்க இன்னொரு இடத்துல வேதவசரம் சொல்கிறது காலையிலேயே கத்தருடைய கிருபை புதிதாய் இருக்குமா அதிகாலையிலே கத்தருடைய கிருபை புதிதாக இருக்குமா அந்த புதிய கிருபைகளை நம்ம அதிகாலையிலே பெற்றுக்கொள்வோமே கர்த்தர் சகாயம் பண்ணுவா சரியா வாழ்க்கையில் சகாயத்தை தேடி இருக்கிற நீங்க உதவிகளை தேடி அழைக்கிற நீங்க அதிகாலையிலே தேவ சமூகத்தில் காத்திருங்க அதிகாலையில் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி உங்களுக்கும் சகாயம் பண்ணுவார் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி உங்களுக்கு வரும் அதுதான் சகாயம் உங்களுடைய நிலைமைக்கும் உங்களுடைய சூழ்நிலைக்கும் பொருந்தாத அளவுக்கு உயரமான ஸ்தலங்களிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வரும் உங்களை உயர்ந்த நிலையில் கொண்டு போய் வைப்பார் உங்க தகுதிக்கும் உங்க படிப்புக்கும் உங்க அந்தஸ்தையும் விட மேலான நிலையில கொண்டு வைப்பார் எப்படின்னா அவர் சகாயம் பண்ணலாம் இன்னைக்கு அந்த சகாயத்தை உங்களுக்கு பண்ணுவேன் என்று கத்தர் சொல்கிறார் அதிகாலையிலே அதை பெற்றுக்கொள்ள கொள்ள காய ஆயத்தம் ஆயிருங்கள் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் நாம் ஜெபிப்போமா நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் யார் யார் ஒத்தாசை இல்லாதபடி உதவி இல்லாதபடி சகாயம் இல்லாதபடி இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த இந்த கூட கொண்டு பிள்ளைகளை தேற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் அதிகாலிகளை அதற்கு சகாயம் பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு சகாயத்தை நீர் நன்றி செலுத்துகிறோம் அநேகருடைய கண்களில் தயவை நீர் நன்றி

பிரியமானவர்களே நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார் அதற்கு சகாயம் பண்ணுவார் உங்களுக்கும் பண்ணுவார் அதிகாரியிலே தேவ சமூகத்தில் காத்திருங்க உங்களுக்கும் சகாயத்தை கட்டிடுவார்